உடம்பு எடையை குறைக்க நினைக்கிறவங்க பார்லி அரிசி தண்ணியை குடிச்சாலே போதும், ஈஸியா உடம்பு எடை குறையும்.
உடம்பு குறைக்கிறது மட்டும் இல்ல, உங்ககிட்ட நிறைய நன்மைகள் இருக்குன்னு தெரியும். ஒண்ணு ஒண்ணா தெளிவா சொல்லு.
ரத்த சோகை வராம பார்த்துப்பேன். ரத்தத்துல சிவப்பு எண்ணிக்கை அதிகரிக்கும். எலும்புகளை வலுவா வச்சுப்பேன். சக்கரை நோய் வராம பார்த்துப்பேன். ரத்தத்துல இருக்கிற சக்கரை அளவை கம்மி பண்ணுவேன்.
பார்லி அரிசி தண்ணி பண்ண போறீங்கன்னா நைட்டு தண்ணியில நல்லா ஊற வச்சிருங்க. அது எப்படி பண்ணணும்னு கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருக்கேன், பாருங்க.
செரிமான பிரச்சனை, மலச்சிக்கலை சரி பண்ணுவேன். உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புங்களை குறைப்பேன். உடம்புல இருக்கிற கெட்ட கழிவுகளை வெளியேற்றுவேன். உடம்பு எடையை ஈஸியா குறைப்பேன். என்ன சாப்பிட்டா பசித்தன்மை தூண்டாது. அதனால கண்டதை சாப்பிட மாட்டீங்க.
உடம்பு குறைக்க நினைக்கிறவங்க தினமும் குடிங்க. மற்றவங்கள வீக்லி 2 டைம் குடிச்சாலே போதும்.
புற்றுநோய் வராம பார்த்துப்பேன். இதயத்துக்கு நான் ரொம்பவே நல்லது. சிறுநீரகத்திலையும் கிட்னிலையும் கல்லு வராம பார்த்துப்பேன். ஸ்கின்னுக்கு நான் ரொம்பவே நல்லது. ஃபேஸை நல்லா பிரைட்டா வச்சிருப்பேன். தோல் சுருக்கம் வராம பார்த்துப்பேன். சளி, இரும்பல், காய்ச்சல் எதுவுமே வராது. நல்லதே சாப்பிடுங்க. நல்ல எண்ணத்தோட நாலு பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you.